Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள்.
ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். இங்கே யோசேப்புக்கு இரண்டு குமாரர்கள் பிறந்தார்கள். அதில் மூத்தவன் பெயர் மனாசே. இந்த பெயருக்கு என்ன விளக்கம் சொல்றான் யோசேப்பு பாருங்களேன். என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பத்தையும் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று யோசேப்பு கூறுகிறான். என் வருத்தம் யாவையும் என்று யோசேப்பு சொல்வதன் மூலம் அவன் இத்தனை ஆண்டு காலமாக எவ்வளவு வேதனைகளை தன் இருதயத்திலே வைத்து வருந்தி கொண்டிருந்தான் என்று நமக்கு நன்றாக விளங்குகிறது. அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை, எது கேட்டாலும் அவர் செய்வார், எந்த வருத்தமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட தகப்பனை விட்டு பிரிந்ததில் இருந்து ஒவ்வொரு நாளையும் வருத்தத்தோடு கழிக்கிறான். திரும்பவும் நம்ம தேசத்துக்கு நம்ம தகப்பனிடத்துக்கு திரும்பி போய்விட மாட்டோமா என்று ஒவ்வொரு நாளும் எண்ணி வருந்தி இருப்பான். அவனுக்கென்று யாரும் இல்லாததுனால ஒரு வருத்தம், தனிமையில இருப்பதுனால வருத்தம், தன்னுடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லாததுனால வருத்தம். அவன் சந்தோஷப்பட்டால் கூட சேர்ந்து சந்தோஷப்பட ஆள் இல்லை, அவன் துக்கப்பட்டால் அவனுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. எல்லா வேலைகளிலும் அவனுக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை கர்த்தர் மட்டுமே. அவன் தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொள்கிறான். அவனுக்கென்று ஆறுதல் சொல்ல யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கொண்டு, இந்த நிலைமை நிச்சயமாக ஒரு நாள் மாறும், நான் இங்கிருந்து விடுதலையாகி போவேன், கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற தரிசனத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார், என் தகப்பனுடைய குடும்பத்திலே நான் போய் சேர்வேன் என்று சொல்லி தனக்குத்தானே யோசேப்பு ஆறுதலை சொல்லிக்கொண்டு வாழ்ந்து வருகிறான். என் வருத்தம் யாவையும் என் தகப்பன் குடும்பத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். தேவன் அப்படி என்ன பண்ணார் யோசேப்புக்கு? தேவன் அவனுக்கு ஒரு மனைவியை கொடுத்தார், அவனுக்கு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தினார். இப்போ அவனுடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ள அவன் மனைவி இருக்கிறாள். அவனோடு கூட சந்தோஷப்படவும், அவன் துன்ப வேளையிலே அவனுக்கு ஆறுதல் சொல்லவும், அவனோடு கூட பேசவும், நலம் விசாரிக்கவும் அவள் இருக்கிறாள். அது மட்டுமல்ல, இப்போ அவனுக்கு ஒரு குழந்தையையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவன் இப்போ தன் குழந்தையின் முகத்தை பார்க்கும் பொழுது அவனுக்குள் ஒரு ஆனந்தம், அதன் சிரிப்பை காணும் பொழுது அவனுக்குள் ஒரு பேரின்பம். இப்படி தன் வருத்தத்தையும் தன் குடும்பத்தையும் மறந்தான் யோசேப்பு. பாருங்க, ஒரு மனுஷனுடைய தனிமை அவன் இருதயத்தை எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்று. இது ஒன்றும் புதிதல்ல. ஏனென்றால் தேவன் நம்மை அப்படிதான் உண்டாக்கினார். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தினார் கர்த்தர்.
ஆதியிலேயே தேவன் அப்படி உண்டாக்கினபடியினாலே ஒரு மனிதன் தனிமையிலே பல காலம் இருந்தால் அவன் இருதயம் நொறுங்கும். நமக்கென்று யாரும் இல்லையே, நம்மை விசாரிக்க ஆள் இல்லையே, என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள ஆள் இல்லையே என்று மனம் ஏங்கும். அப்படிப்பட்ட வருத்தத்திலும் அப்படிப்பட்ட ஏக்கத்திலும் தான் யோசேப்பு வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அந்த வருத்தத்தை தேவனே போக்கினார். இன்றைக்கு நீங்களும் இப்படிப்பட்ட வருத்தமான சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? உங்களை விசாரிக்க ஆள் இல்லையா? உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லையா? நீங்கள் சந்தோஷப்பட்டால் உங்களோடு கூட சேர்ந்து சந்தோஷப்படவோ, நீங்கள் வருத்தப்பட்டால் உங்களோடு கூட சேர்ந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் ஆள் இல்லை என்று நீங்கள் வருந்தி கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுடைய இந்த சூழ்நிலையை மாற்றுவார். உங்களுடைய வருத்தத்தை அவர் போக்குவார். உங்களுக்கென்று ஒரு துணையை ஏற்படுத்துவார். நீங்கள் தனிமையில இருப்பது கர்த்தருக்கு சித்தம் அல்ல. கர்த்தர் அதை விரும்புவதே இல்லை. நிச்சயம் கர்த்தர் உங்கள் வருத்தத்தை போக்குவார். உங்களுக்கு ஒரு துணையை ஏற்படுத்தி அந்த வருத்தத்தை நீக்குவார். இப்படி யோசேப்பு பதிமூன்று ஆண்டு காலம் தனிமையிலே ரொம்ப வருத்தப்பட்டான் என்று வாசிக்கும் பொழுது நமக்கு என்ன தோன்றும்? பாவம்பா இந்த யோசேப்பு, கர்த்தர் ஏன் தான் அவனுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தாரோ, அவனுக்கு பதிலாக அவன் சகோதரர்கள் வேற யாராவது அனுப்பி இருக்கலாமே. அப்படி இல்லைன்னா அந்த பதிமூணு ஆண்டு காலம் அப்படின்றது ரொம்ப அதிகமான காலமா இருக்குதே, அந்த நாட்களையாவது குறைச்சிருக்கலாம் கர்த்தர் என்று நினைப்போம். இது வரைக்கும் அப்படிலாம் யோசிச்சதே இல்லைங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த வசனத்தை எடுத்து வாசிங்க, இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே அது தோணும். ஏன் கர்த்தர் பதிமூன்று ஆண்டு காலம் யோசேப்புக்கு இதை அனுமதித்தார் என்று கொஞ்சம் வாசித்து யோசித்து பாருங்கள். அந்த பதிமூன்று ஆண்டு காலம் என்பது ஒரு நீண்ட பயணம். தனிமையிலே எவ்வளவு மனிதர்கள் அவனை சூழ்ந்திருந்தாலும் அவன் குடும்பத்தார் அவனோடு இல்லை என்பதுதான் அவனுடைய வருத்தமாய் இருக்கிறது. இப்படியெல்லாம் நம்ம யோசித்தாலும் நம்மை காட்டிலும் கர்த்தர் அதிகமாய் யோசேப்பை குறித்து யோசித்திருப்பார். ஏனென்றால் அவர் ரொம்ப நல்லவர். என்ன செய்தால் சரியாக இருக்கும் என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் கர்த்தர் ஏன் யோசேப்பை அனுப்பினார்? தேவனுடைய திட்டங்களையும் அவருடைய யோசனைகளையும் நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்கவே முடியாது. அது நம்முடைய அறிவுக்கு எட்டாததாய் இருக்கிறது. தேவன் ஒருவனை தன் வேலைக்காக அழைக்கிறார் என்றால் அவர் அவன் நல்லவனா கெட்டவனா, இந்த வேலையை செய்ய அவன் தகுதி உடையவனா தகுதி இல்லாதவனா என்றெல்லாம் பார்ப்பதில்லை. இந்த தகுதியெல்லாம் யார் பார்ப்பாங்க? உலகப்பூர்வமாக ஒரு வேலைக்கு போகணும்னு சொன்னால் நம்மளுக்கு தகுதியின் அடிப்படையில தான் வேலையே கொடுப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு கர்த்தர் எந்த தகுதியும் எதிர்பார்ப்பதே கிடையாது நம்ம கிட்ட. ஏனென்றால் ஒருவனை அவர் தெரிந்து கொண்டால் அவன் ஒரு பர்சன்ட் கூட தகுதி இல்லாதவனாக இருந்தாலும் கர்த்தர் அவனை அழைத்து அவனை தகுதிப்படுத்துகிறார். அவர் அந்த அளவுக்கு வல்லவராக இருக்கிறார். ஒருவனுக்கு ஒண்ணுமே இல்லை, அவன் தகுதியே இல்லை, அவனுக்கு பேசவே தெரியாதுன்னாலும் கர்த்தரால அது கூடாத காரியம் இல்லை. கர்த்தரால எல்லாம் கூடும். அவனை பேச வைக்க கர்த்தரால கூடும். கர்த்தர் அவனை தகுதிப்படுத்துவார். இன்றைக்கு நீங்க உங்களை பத்தி ரொம்ப தாழ்வாக நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் எந்த வேலைக்குமே லாய்க்கு இல்லை, நான் அந்த வேலைக்கெல்லாம் தகுதியே இல்லை, எனக்கு இது கிடைக்காது, எனக்கு அது வராது, நான் என்னால் இது செய்ய முடியாது அப்படின்னு பல தரப்புல நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கலாம். என்னால் இது முடியாது, செய்ய முடியாது, பார்க்க முடியாது, எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பல முடியாது முடியாது, எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் உங்க தகுதின்னு நீங்க நினைச்சா உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. என் தகுதி அல்ல, அவரே என்னை தகுதிப்படுத்துகிறவர் என்று கர்த்தரிடத்தில் ஜெபித்து அவரிடத்திலிருந்து அந்த தகுதியை கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது அவரே உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். எந்த இடத்துல உங்களால உயரவே முடியாது, எந்த இடத்துல ஒரு வேலையை செய்யவே முடியாதுன்னு நீங்க ரிஜெக்ட் பண்ணப்பட்டீங்களோ அந்த இடத்துல அந்த வேலையில தேவன் உங்களை தகுதிப்படுத்தி உங்களை உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார். அது மாதிரி தான் யோசேப்பை தேவன் தகுதியின் அடிப்படையில் அவனை தெரிந்து கொள்ளவில்லை. இந்த பையன்தான் ரொம்ப நல்ல பையனா இருக்கான், நம்ம வேலைக்கு இவன் தான் சரிப்பட்டு வருவான், இவன் அண்ணன்கள்லாம் ரொம்ப மோசமானவங்க, அவங்கள திருத்தி அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு அனுப்பணும்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம், ரொம்ப லேட் ஆகும், அதனால் ஈஸியாக யோசேப்பை வச்சு இந்த வேலையை முடிச்சிடலாம்னு நினச்சாரா? இல்லை. ஏன்னா அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதனால தான் அவர் தகுதியின் அடிப்படையில் யோசேப்பை அழைக்கவில்லை. எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன் என்று. அப்போ யோசேப்பை அவர் அவனுடைய தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னமே அவனை தெரிந்து கொண்டார், அவனை முன் குறித்திருக்கிறார். அதனால தான் யோசேப்பை எகிப்துக்கு அனுப்புகிறார். அது மட்டும் இல்ல, கர்த்தர் தாம் வாக்கு பண்ணின ஜனங்களை, ஒரு மிகப்பெரிய ஜனக்கூட்டத்தை உயிரோடே காப்பதற்கு ஒரு மனிதனை அதற்கென்று அர்ப்பணிக்க வேண்டியதாய் இருக்கிறது. இந்த பனிரெண்டு கோத்திரங்களை, யாக்கோபின் வம்சத்தாரை, அவர்கள் சந்ததியை காக்க தேவன் ஒரு மனிதனை சில காலம் கஷ்டத்தின் பாதையிலே நடத்துகிறார். ஆனால் அந்த பாதையை எல்லாம் அவன் கடந்து வந்த பிறகு தேவன் அவனை மிகவும் பெரிய இடத்திலே, மிகவும் உயர்ந்த இடத்திலே கொண்டு போய் வைக்கிறார். அதே போலதாங்க இந்த உலகத்துல உள்ள ஒட்டுமொத்த மக்களையும் காக்கும்படியாய் தம்முடைய ஒரே பேரான குமாரனை, தம்முடைய நேச குமாரனை சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார் பிதாவாகிய தேவன். நமக்காக நம்மை காக்கும்படியாய் சிலுவையிலே தொங்கினார் இயேசு கிறிஸ்து. இதெல்லாம் திடீரென்று நடந்தது அல்ல, உலக தோற்றத்திற்கு முன்பாகவே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இஸ்ரவேல் மக்களை காக்க எப்படி தேவன் யோசேப்பை ஒப்பு கொடுத்தாரோ அதே போல இந்த உலகத்தில் உள்ள மக்களை காக்க தேவன் இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் நல்லவர்.